நீங்க என்ன பண்ணணும், மறு வேலையை பார்க்கணும். மறுமையில பாவம் இல்லாம நிலையில அல்லாஹ்வை சந்திக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நோன்பை வைக்கணும். அதே நேரத்துல என்னால வைக்க முடியல, தொழுகை இல்லாத பெண்களாக இருப்பாங்க, அப்படி இல்லாட்டினா உடல்நிலை சரியில்லாதவங்களா இருப்பாங்க, இல்ல தவிர்க்க முடியாத பிரயாணத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நாள்ல வந்து உங்களுக்கு சலுகை இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ஃபர்ல் நோன்பு கிடையாது, இது வந்து சுன்னத் நோன்பு. நீங்க நியத்து வைக்கும் போது கூட சுன்னத்தான நோன்புன்னு தான் நியத்திக்கணும். அதனால நீங்க வந்து கட்டாயமா வைக்கணும்னு சொல்ல, ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழி காமிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய இபாதத்தா இருக்கனால இந்த நாள்ல முடிந்த அளவுக்கு தவிர்க்காம வைத்துக் கொள்ளுங்க. ஆனா சப்போஸ் வைக்கல, நான் என்னால முடியல, நான் அப்புறமா கலா செய்யலாமான்னு கேட்டா கலா செய்ய முடியாது. ஃபர்ல் நோன்பை தவிர எதையும் நம்ம கலா செய்ய முடியாது. எப்படி நம்ம தொழுகையில ஃபர்ல் தொழுகையை மட்டும் தான் கலா செய்வோம், ஆனா நஃபுலான தொழுகையோ இல்லை வந்து சுன்னத்தான தொழுகையோ நம்ம கலா செய்ய முடியாதோ அந்த மாதிரி நீங்க கலா செய்ய முடியாது. கணக்குப்படி நீங்க வந்து முன்னாடி போட மாட்டேங்கிறீங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம ஒரு நாள் முன்னாடியே போட்டுட்டோம். நாங்க வந்து நாங்க இருக்கக்கூடிய இடத்துல பிறை பார்த்து தான் வைக்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நைட்டு சனிக்கிழமை நைட் எங்களுக்கு சகரு, ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்க நோன்பு வைப்போம். எல்லாரும் பலனடைட்டும் நம்ம போட்டிருக்கோம். நாளைக்கு முக்கியமான ஒரு வீடியோ வருது, நபி அவர்கள் கடமையாக்கிய வீடியோ அது. கட்டாயம் அதை நாளைக்கு பார்த்து நீங்க பலன் பெற்றுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.